ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
வணக்கம். காலையில கேப்டன் வந்து ஆயிரம் தாமரை மொட்டுக்களை பாட்டு கேட்டாராம்.
சரி
அதுக்கு வேற எதுவும் நினைவு வரக்கூடாது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கருத்தை போட்டிருக்கிறாரு.
சரி.
ரயில்வே திட்டங்கள் எல்லாவற்றுக்கும் சேர்த்து ஆயிரம் ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள்ங்கிற செய்தியை பத்தி நீங்க பேசலையா, கருத்து சொல்லலையான்னு நேற்றே நண்பர்கள் கேட்டாங்க.
ஆமா
இன்றைக்கு அவருடைய ஆயிரம் தாமரை மொட்டுக்களை வந்து அதை பற்றி ஒரு சிந்தனையை கிளப்பி விட்டுடுச்சு.
ஆமா. அதுல கூட ஆயிரம் தாமரை மலர்கள் இது இல்ல இல்ல அது அது ஆயிரம் தாமரை மொட்டுக்கள் தான்.
மலர்கள் மொட்டுகள் தான். அப்புறம் இன்னும் ஒரு இது சார், வின்சென்ட் நேற்று வந்து ஒரு ஒப்பீனியன் போட்டிருந்தாரு.
ம்.
நிகழ்ச்சியில கருத்துக்கள்லாம் சிறப்பு, ஆனா வடிவம் வழுக்குகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அப்படின்னா
நான் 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 நினைக்கிறேன் இந்த மாதிரி எடுத்த உடனேயே ஏதோ ஒன்றை பேசுவது கூட ஒரு மாதிரி வழுக்கு பாறையில போற மாதிரி வழுக்கலாக ஒரு ஃபீலிங்கை கொடுக்கலாமோன்னு நினைக்கிறேன் அவரு சொல்றதன்படி. நான் ஒரு ஃபார்ம்லெஸ் ஃபார்ம் அப்படிங்கிறத முயற்சி பண்ணலாம்னு தான் நான் கார்டு போட்டு அந்த செய்தியை பற்றி பேசுற பழக்கம் முதல்ல வச்சிருந்தேன்.
ஆ.
அதையும் கூட நான் எடுத்துட்டேன். இரண்டு மூன்று அரை மணி நேரம் பேசுறதுக்கு தேவையான சில விஷயங்களை கையில வச்சிருப்போம். அதுக்கு இடையில நண்பர்கள் எங்கேயாவது கூட்டு போனாங்கன்னா அவங்க கூடவே போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அதை சம்ம பண்ணி பேசிட்டு வெளியில போயிடலாம். ஒரு வடிவம் இல்லாத ஒரு வடிவத்துக்குள்ள முயற்சி பண்ணலாம்னு தான் அதுக்கப்புறம் அந்த கார்டு போடுறதை கூட நிறுத்தலாம். நடுவுல அந்த ஃபார்முக்குள்ள இருக்கணுங்கிறதுக்காக தான் ஜீரோ ஹவர்னு கார்டு ஒண்ணு போட்டு ஸ்டிங் போட்டு எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு பார்த்தோம்.
ம். ஆமா.
இப்ப எதுவுமே பிரிக்கிறது இல்லை. இயல்பாக ரெண்டு பேர் காலையில படிச்ச பேப்பரை பத்தி பேசுறாங்க. அதுக்குள்ள நடுவுல யாரு வீட்டுக்குள்ள பெல் அடிச்சுட்டு யாரு வந்தாலும் அவங்களோட பேசிட்டு திரும்ப போற மாதிரி எல்லா முயற்சிகளையும் அதுக்குள்ள செய்து பார்க்கலாம்ங்கிற ஒரு நினைப்புல பண்ணுனேன். பட் ஒரு டிப்பிக்கல் ஷோ ஃபார்மேட்டை எதிர்பார்க்கிறாரா வின்சென்ட்னு தெரியல. அதன் காரணமாக இது வழுக்கலாக தெரியுதாங்கிறதும் தெரியல. பட் யோசிக்கிறோம், டிப்பிக்கலா ஒரு ஃபார்முக்குள்ள போட்டா தான் மக்கள் அதிகமா பாக்குறாங்களா, இந்த முயற்சிகளை அங்கீகரிக்கவில்லையா அப்படிங்கிற கேள்வியும் வருது. அல்டிமேட்லி எல்லா நிறைய மனிதர்கள் பார்க்கணுங்கிறது தான் நோக்கம். அதனால யோசிக்க வேண்டியதா யோசிக்க வேண்டியதுதான் அந்த கருத்துன்னு தோணு எனக்கு தோணுது சார். நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
இல்ல, இப்படி இருக்கிறது வந்து ஏற்கனவே எல்லோரையும் வந்து நம்மளால வந்து அஹ், அணுக முடியுது, அவங்க நம்மள அணுக முடியுது அப்படிங்கிற ஒரு வசதி இதுல இருக்குங்கிறதுனால இதையே இது பண்ணலாம்.
முடியுது. ஆஹ் கண்ணில் பண்ணலாம்.
Okay sir. அப்புறம் நம்ம இரண்டு நாட்களாக பேசணும் டீ பார்ட்டி, கவர்னரோட டீ பார்ட்டி. நேற்று திமுக பாய்க்காட்டு, ஆனா Tamilnadu அரசு பங்கேற்றது அப்படிங்கிற ஒரு நிலைக்குள்ள அந்த அரேஞ்ச்மெண்ட் போயிருந்தது. முதலமைச்சரும் அமைச்சர்களும் பங்கேற்றார்கள் அப்படிங்கிறதோட அந்த செய்தி இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ம். ஒரு முதல்வர் என்ற முறையில் செய்ய வேண்டிய பண்பாட்டு தனமான செய்கையையும் செய்துவிட்டு ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்ற முறையில் தன்னுடைய அரசியல் கட்சியை பங்கேற்க முடியாது, பங்கேற்க விடாமல் வைத்து விட்டது என்பது சரியான அணுகுமுறை அப்படின்னு நினைக்கிறேன் நான். என்ன இந்த கவர்னருக்கு வந்து என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு தெரியல. ஆனா அதனால வந்து அவர் சொல்றதுல நானும் நீங்களும் புறந்தள்ளிட முடியும். ஒரு மாநில முதல்வர் புறந்தள்ள முடியாது, மாநில அரசு புறந்தள்ள முடியாது. அதனால அவங்க இதை பண்ணித்தான் தீரணும். ஒரு நிமிஷம் நந்த நந்த ஒரு நிமிஷங்க.
மக்களும்
நந்தகுமார் அவர்களுக்கு ஐயா என்று நான் பேசி விடுவேன், உங்களிடமும் பேசி விடுவேன், அந்த முதன்மை தேர்வு மாணவியிடமும் நான் பேசி விடுவேன். நான் தொடர்ந்து பயணத்தில் இருக்கிறனால நேற்று வந்து முத்துப்பேட்டையில் வந்து ஒரு சொற்பொழிவு இருந்தது இதுக்காக, சுதந்திர தினத்துக்காக. இது மாதிரி தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கேங்கிறதுனால முடியல. ஆனா இன்னைக்கு நான் பேசிடுவேன்.
நீங்க நந்தகுமார் கோட்டைக்குள்ளேயே போயிருக்கீங்கன்னு அவர் இப்ப சொல்லுவாரு.
<laughs>
தேநீர் விருந்து தொடர்பானது அந்த இது சார். அதுக்கப்புறம் அவரு முதலமைச்சர் நேற்று கொடியேற்றி வைத்து பேசும்போது கோட்டை கொத்தளத்துல நான்காவது ஆண்டாக முதலமைச்சர் நான்காவது ஆண்டாக கொடியேற்றி வைக்க கொடியேற்றி வைத்து பேசும்போது சில விஷயங்களை குறிப்பிடுறாரு. அதாவது விடுதலை போராட்டத்துல தீரமாக பங்கெடுத்த Tamilnadu தலைவர்கள் எல்லாரையும் Tamilnadu முழுவதுமாக கௌரவித்திருக்கிறது. வ உ சிதம்பரம், அஞ்சலை அம்மாள், நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம், திவான் பகதூர் ரெட்டைமலை ஸ்ரீனிவாசன், அண்ணல் அண்ணல் தங்கோ, சுந்தர்லிங்கம் எல்லாருக்கும் திமுக ஆட்சியில சிலைகள் எழுப்பப்பட்டிருக்குது. முத்துராமலிங்க திங்க முத்துராமலிங்க தேவர், இமானுவேல் சேகரன், குயிலி, திருப்பூர் குமரன் உள்ளிட்ட பலருக்கு சிலை சிலைகள் அமைக்கும் பணிகள் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. ஏன் இது இதெல்லாம் சொல்ல வேண்டிய தேவை வருகிறதுன்னா, விடுதலை போராட்ட தியாகிகள் எல்லாரையும் Tamilnadu வந்து சாதிய தலைவர்களாக மாத்திடுச்சுன்னு பேசக்கூடியவர்கள் Tamilnadu ல இருக்கிறாங்க, முதன்மையான இடங்கள்ல வேற இருக்கிறாங்க. அதனால என்னென்ன செய்திருக்கிறோம் அப்படிங்கிறத வருடா வருடம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஒரு தடவை செஞ்சுட்டா மக்கள் நினைவு வச்சுக்குவாங்க. சாதாரண மக்களுக்கு வெவ்வேறு பணிகள் இருக்கு, அதனால அவங்க நினைவு வைக்கிறது கஷ்டம்தான். பொறுப்பான பதவிகள்ல இருக்கக்கூடியவர்கள் அந்த அலுவலகம் நினைவு வைத்துக் கொள்ளும், தவறாக பேசிவிடாமல் தற்காப்பு தற்காப்புக்கு சரியான தகவல்களை அதையெல்லாம் கொடுக்கும்னு நம்பிக்கையில இருந்தோம். அதான் நடக்கலைங்கும் போது ஒவ்வொரு ஆண்டும் சொல்ல வேண்டியதாக அவசியமாகுது.
இதுல இது எல்லாம் எல்லாமே வரவேற்க தகுந்தது. ஆனா குயிலி வந்து ஒரு கற்பனை கதாபாத்திரம்னு சில பேர் ஆதாரத்தோட பேசியிருக்காங்க. அதனால அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆஹ் இதுல வந்து சுந்தரலிங்கம் வரலாற்று கதாநாயகன். சுந்தரலிங்கம் வந்து பகதூர் வெள்ளையத்தேவனுக்கு தோளோடு தோள் கொண்டு நின்றவர். ஒருத்தர் வந்து தேவர் சமூகத்தை சேர்ந்தவர், இன்னொரு பட்டியலினத்தை சேர்ந்தவர். ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தாங்க. சுந்தரலிங்கம் போய் அந்த ஆயுத கிடங்குகளை அழித்தாருங்கிறது வரலாறு. அதனால சுந்தரலிங்கம் பேரை சேர்த்துக்கலாம். குயிலை பற்றி யோசிக்கணும். நம்ம வந்து நம்மளை அறியாம வரலாற்று பிழை செய்து விடக்கூடாது. ஏன்னா ஒரு அரசு சிலை எழுப்புது அப்படின்னா அது உண்மையே வாழ்ந்தவங்களுக்காக தான் சிலை எழுப்பணும். அது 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 அதன் கார அது அது தொடர்பாக ஏற்பட்டிருக்கின்ற சந்தேகங்களை களைந்து விட்டு அதற்கப்புறம் குயிலியை பற்றி முடிவெடுக்கலாம் நினைக்கிறேன்.
வாழ்ந்தவர்களுக்காகத்தான், வரலாற்று ரீதியாக வாழ்ந்தவர்களுக்காகத்தான் சிலை எழுப்பணும் அரசு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். நம்பிக்கையின் அடிப்படையில யாரும் சிலையே எழுப்பக்கூடாதா?
அது அப்ப சொல்லிருங்க, நம்பிக்கையின் அடிப்படையில் சிலை எழுப்பணும்னு சொல்லிருங்க. இளங்கோ எப்படி இருந்தான்னு தெரியாது, தொல்காப்பியர் எப்படி இருந்தான்னு தெரியாது, வள்ளுவர் எப்படி இருந்தான்னு தெரியாது. ஆனா அவர்களெல்லாம் இருந்திருக்கின்றார்கள் என்பதில் ஐயமில்லை. சிலப்பதிகாரத்தை இயற்றிய ஆசிரியர் பெயர் இளங்கோ, வள்ளுவத்தை இயற்றிய கோமான் வள்ளுவன், வாழும் இலக்கணம் கற்றுக் கொடுத்தவன் தொல்காப்பியன். ஆனா குயிலிங்கிற கதாபாத்திரம் வந்து கற்பனை கதாபாத்திரம்னு பல பேர் வந்து ஆதாரங்களோட இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஆதாரங்கள் முற்றிலும் சரியானவைதானா அப்படிங்கிறத ஆராய வேண்டிய கடமை நிச்சயமாக அரசுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் இதுல ஏன் சுந்தரலிங்கத்தை சேர்க்கல? சுந்தரலிங்கத்து பே பேர்ல வந்து டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் வைக்கணும்னு சொன்னபோது அதுக்கு எதிர்ப்பு எழுப்பின அற்பமதியாளர்கள் இருந்தாங்க. அதனாலதான் அந்த எதிர்ப்பெல்லாம் பார்த்தா கலைஞர் யார் பேர்லயுமே டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் வைக்க மாட்டேன்ட்டு, ஒருத்தர் இவர் பேர்ல வைக்கக்கூடாது நீங்க சொன்னீங்க, அப்ப யார் பேர்லயுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. சுந்தரலிங்கம் வந்து அவ்வளவு மிகப்பெரிய ஒரு வீரனாக திகழ்ந்த ஒரு பெருமகனாக. அவருடைய பெயர் அவருக்கு வந்து சிலை வைக்க வேண்டியது நிச்சயமான தேவை, சந்தேகமே இல்லை.
திராவிட மாடல்ங்கிறத பத்தி பல முறை நாங்க விளக்கம் சொல்லியிருந்தாலும் மேலும் மேலும் அது இங்கு சர்ச்சைக்காக உள்ளாகுது, கேலிக்கு உள்ளாகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல்ல மீண்டும் மீண்டும் அதை பற்றி விளக்கம் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம்னு முதலமைச்சர் வந்து பேசியிருக்கிறாரு. தொழில் வளர்ச்சி, சமூக மாற்றம், கல்வி மேம்பாடு, இது எல்லாமே ஒரே நேரத்துல நடக்கணும், சைமல்டேனியஸா நடக்கணும், ஒன்றுக்கொன்று பங்களித்து கொண்டே நடக்க வேண்டும். அப்படிங்கிறதுனால தொழில் வளர்ச்சி, சமூக மாற்றம், கல்வி மேம்பாடு மூன்றும் ஒரே நேரத்துல நடக்கணும். வளர்ச்சிங்கிறது பொருளாதார வளர்ச்சி மட்டும் இல்ல, சமூக வளர்ச்சியாகவும் அது இருக்கணும் அப்படிங்கிறத மீண்டும் கோட்பாட்டளவில் அரசு எதை நோக்கி எதன் அடிப்படையில் செயல்படுகிறது அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்திட்டு இருக்கிறாரு. நேற்று பேசும்போதும் தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
நீங்க பிரதம மந்திரியுடைய சுதந்திர தின உரையையும் நம்முடைய முதல்வருடைய சுதந்திர தின உரையும் பாருங்க. நம்முடைய முதல்வருடைய சுதந்திர தினம் வந்து ஒரு செயல்
சார் அப்படி, அப்படி நம்ம சொன்னோம்னா உடனே வந்து you cannot compare apples with oranges அப்படின்னு சொல்லிடுவாங்க சார் ஆட்கள்.
இல்ல அவங்களுக்கு அல்ல அவங்களுக்கு
ஆனா நீங்க சொல்றதுதான் ரைட்டு. என் மனசுக்குள்ள கேள்வியாகவே அதுதான் இருக்கு.
இல்ல அவங்களுக்கு ஆப்பிளுக்கும் ஆரஞ்சுக்கும் வித்தியாசம் தெரியாது. ரெண்டுமே ஆப்பிள் தான் அல்லது ரெண்டுமே ஆரஞ்சு தான். ஒருத்தர் வந்து ஒரு மாநிலத்துடைய முதல்வர், இன்னொருத்தர் வந்து இந்திய நாட்டுடைய பிரதம மந்திரி.
ஒன்றியத்தினுடைய ஒன்றியத்தினுடைய
ஆமா, ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய அரசுடைய கொள்கை கோட்பாட்டை பத்தி பேசணும்னு எதிர்பார்ப்போம். இப்ப இவர் என்ன பேசியிருக்காரு, அவர் என்ன பேசியிருக்காருன்னு பாருங்க. முதல்வர் பேசுனது வந்து ஒரு செயல் திட்டத்தை பற்றி பேசுகின்றார். கொள்கை எப்படி செயலாக்கம் பெறும் என்பதற்கான தெளிவோடு பேசுகிறார். நம்ம பிரதம மந்திரி வந்து இருக்கிறதையெல்லாம் குழப்பணும்னு சொல்லி பேசுறாரு. சிஏ பத்தி பேசினாரு, அது காங்கிரஸ் பிடிச்சிக்கிடுச்சு, சரியான வழியில பிடிச்சிக்கிட்டாங்க. அதாவது இப்ப இருக்கிறது வந்து சரியில்லாத ஒரு இது, அதை மாத்தணும், அதில் காமன் சிவில் கோடு கொண்டு வரணும்னு சொன்னாரு. நீங்க காமன் சிவில் கோடு கொண்டு வரணுங்கிற உங்க விஷயத்தை பத்தி பேசிட்டு போங்க. இவ்வளவு அரும்பாடுபட்டு ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாட்டை பத்தி புரிஞ்சு அந்த காலத்துல வந்து உருவாக்குன ஒரு அரசியல் சட்டத்தையே குறை சொன்னா காங்கிரஸ் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்க அம்பேத்கரையே குறை சொல்றீங்கன்ட்டாங்க. இப்ப பதில் சொல்லட்டும் அவரு, அவ்வளவுதான்.
ஆமா சார், அம்பேத்கரையே குறை சொல்றாங்க. ஏன்னா இது வரைக்கும் நாம எழுபது ஆண்டுகளாக எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இங்க நடைமுறையில இருந்தது இருக்கும் சிவில் சட்டங்கள் எல்லாம், குடி குடிமக்களுடைய சட்டங்கள் எல்லாமே மதவாத சட்டங்கள்ன்ட்டாரு சார்.
ஆமா
கம்யூனல் சிவில் லாஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா.
அதனால செக்யூலர் சிவில் லா கொண்டு வரணும், செக்யூலர் சிவில் கோடு கொண்டு வரணும்னு அவர் சொல்றாரு.
ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இதுல வந்து திருமணத்துக்கும் ஆஹ் கொண்டு வர போறாங்க, திருமணம் சம்பந்தமாகவும் கொண்டு வர போறாங்கன்னு பேசியிருக்காங்க. இப்ப இது எல்லாத்துலயும் நம்ம குழப்பம் என்னன்னா, இவங்க பண்ற வேணும்னே பண்ற குழப்பம் என்னன்னா, ஒரு நாடு ஒரு தேர்தல்னு சொல்ற நேரத்துல நீங்க எப்படி அதை கொண்டு வர போறீங்க, மாநிலத்துடைய இறையாண்மையை வந்து மதிச்சு எப்படி கொண்டு வர போறீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் ஒரு டிராஃப்ட் லா கொண்டு வந்திருக்காங்களா? ஒன் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்கு கொண்டு வந்ததில்லை. அதே மாதிரி சிஏ பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க, என்ன கொண்டு வர போறாங்க? ஒரு டிராஃப்ட் பேப்பர் கொடுத்துருக்காங்களா? ஒயிட் பேப்பர் கொடுத்துருக்காங்களா? கொண்டு வந்தது இல்லை. எனக்கு என்ன பயம்னா, என்ன நீங்க இருநூத்தி நாற்பது பேர் இருந்தீங்கன்னா எங்களால் ஒன்றும் செய்ய, நூத்தி நாற்பது பேரையே சஸ்பெண்ட் பண்ணோம், உங்களை இருநூத்தி நாற்பது பேரை சஸ்பெண்ட் ஒரே நாள்ல பாஸ் பண்ணிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லி திட்டம் போடுறாங்களா? அந்த அச்சம் வரத்தானே செய்யும்.
அந்த நடைமுறை எதிர்கட்சிகளை எப்படி நடத்துவது, நாடாளுமன்ற ஜனநாயகத்தை எப்படி கையாள்வது போன்ற எந்த விஷயங்கள்லையும் எந்த பெரிய மாறுதலும் அரசின் அணுகுமுறைகள்ல இல்லை. தொடர்ந்து கம்யூனல் அஜெண்டாவை முன்னெடுத்துட்டு போற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நாடாளுமன்றத்துக்குள்ள இருக்கக்கூடிய Tamilnadu டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சொல்றாங்க. சிலரோட பேசும்போது அவங்க தெளிவாக சொல்றாங்க. நாம செய்திகளாகவும் படிக்கிற எல்லாருக்கும் அந்த உண்மை வந்து பளிச்சுன்னு தெரியத்தான் செய்யுது. அந்த அவர் முதலமைச்சர் பேசும்போது Tamilnadu ல இந்த மாதிரி சமூக நீதி, சமத்துவம் போன்ற விழுமியங்களுக்காக அரசமைப்பு சட்டத்தின் விழுமியங்களை உயர்த்தி பிடிக்கிற விதமாக திட்டங்களை போட்டு செயல்படுத்துகின்ற வேலையையும் செய்கிறோம், நல்ல தொடர்ச்சியாக செய்கிறோம். மக்களுக்கு உண்மையாக இருப்பதுதான் மக்களுடைய மக்களுக்கு நாம் செய்யும் தொண்டு அப்படின்னு உறுதியாக நான் நம்புகிறேன். அப்படி என்னை அர்ப்பணித்துக் கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னும் முதலமைச்சர் தெளிவாக சொல்றாரு. இந்த மாதிரி உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவோடு Tamilnadu டை தலைநிமிர வைப்பேன். அதே சமயம் Tamilnadu டில் Tamilnadu செயல்படுத்தி கொண்டிருக்கும் உன்னதமான கோட்பாடுகளை India முழுமைக்கும் செயல்படுத்தி காட்டும் கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு சார்.
ஆமா
சிக்னிபிகண்டான ஸ்டேட்.
ஆமா, நமக்கு இருக்கு, நமக்கு இருக்கு.
ஆமா,
நீ நீட்டை பத்தி நம்ம பேசணும், இன்னைக்கு பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சமூக நீதியை பத்தி நம்ம பேசணும், பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஐம்பது விழுக்காடு என்ற இது இருக்கக்கூடாது, சீலிங் இருக்கக்கூடாது என்று நாம் பேசினோம், என்று பல பேர் பேச துவங்கி விட்டார்கள், ராகுல் காந்தி உட்பட.
உச்சவரம்பை.
அதனால வந்து காலத்தின் கட்டாயத்தை சற்று முன்னதாக உணர்ந்தவர்கள் தமிழர்கள் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. நாம் இருக்கும் நாடு நமது, India ங்கிறது நம்முடைய நாடு. அதனால India வில் உள்ள பிற பகுதிகளிலும் நம்முடைய திட்டங்களை, நம்முடைய கருத்துக்களை சொல்லி அவர்களையும் ஒன்று ஒருங்கிணைந்த வளர்ச்சியே நோக்கம் என்ற இலக்கிற்கு கொண்டு செல்ல வேண்டும்ங்கிற கடமை நமக்கு இருக்கு. அதைத்தான் முதல்வர் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு.
மற்றபடி இந்திய அரசியலை வழிநடத்தக்கூடிய ஒரு கடமை பொறுப்பு நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு வேறு பொருள் எதுவும் இல்லையா?
இல்ல வேற பொருள் இல்லை, அது மாதிரி ஏதாவது பொருள்லாம் சொன்னீங்கன்னா அவர் அனாவசியமா டிஸ்டர்ப் பண்ணுவீங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. Tamilnadu க்கு நல்லது பண்ணிட்டு இருக்காரு, அவர் இங்கிருந்து நகட்டுறதுக்கு எந்த முயற்சியும் பண்ணாதீங்க.
சரி
அவர் இங்கேயே இருக்கட்டும், இங்கேயே இருக்கட்டும்.
சரி.
இங்கேயே அவர் வந்து உள்ளும் புறமும் இருக்கின்ற சூழ்ச்சிகளையும் ஆஹ் இடைஞ்சல்களையும் நீக்கிவிட்டு தமிழகத்தை முன்னேற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். இங்கேயே அவர் செய்ய வேண்டிய வேலை ரொம்ப இருக்கு.
அதோட சேர்த்து அதையும் பார்த்துக்கணும்.
ஆமா,
அங்கு அங்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்துட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க.
போயிடக்கூடாது.
சரி சரி. இங்க இந்த பிரதமருடைய அந்த கம்யூனல் சிவில் லாஸ் தொடர்பான பேச்சுக்கு ஜேடியுவும் ஐக்கிய ஜனதாதளமும் தெலுங்கு தேசமும் கொஞ்சம் ஜெர்க்கா இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு சிறுபான்மையினர் வாக்குகள் அவர்களுக்கு தேவை. அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல இவங்க பேசிய முதல சாரி பிரதமர் பேசிய பேச்சுக்கு அவங்க விளக்கம் கேட்கிறார்கள் பாஜகவிடம்.
ம்
அவங்க அப்படியே அதை என்டார்ஸ் பண்ணல அப்படின்னு ஒரு செய்தியும் தனியாக ஓடிட்டு இருக்கு.
ஆமா, முந்தி மாதிரி இவங்க அவ்வளவு லேசா செய்ய முடியாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் அவங்களுடைய அடி அடி அடிமடியிலேயே கை வைக்க பாக்குறாரு. அவங்களுடைய முஸ்லீம் வாக்கு வங்கியவே காலி பண்ணிடுவார் அவங்க இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா. அதனால அவங்க அதை செய்யவே மாட்டாங்க. தன்னை அழித்து இன்னொருவர் வாழ்வதற்கு உதவுகின்ற அளவிற்கு பரந்த நோக்குடையவர்கள் இல்லை ஜேடியோ அல்லது தெலுங்கு தேசமோ. யாருமே அப்படி இருக்க மாட்டாங்க.
அதுல ஒரு அது அது சாதாரணமாக இந்த கூட்டணிக்குள்ள போகும்போதே BJP யை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வரும்போதே அந்த ஆபத்து இல்லையா? சிறுபான்மையினர் வாக்குகளை நாம் இழந்து விடுவோம் அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தல் அல்லது ஒரு அபாய உணர்வு அவங்களுக்கு இல்ல இல்ல அதை சரி செய்து கொள்ள முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கல்ல. அப்ப இதுக்கு இல்ல சார், ஜேடியு டிடிபி மாதிரியான கட்சிகளை சொல்றேன்.
யார் BJP சொல்றீங்க? BJP சொல்றீங்களா? ஆ, இல்லை, அவங்க வந்து நேரடியாக சிறுபான்மையினர் மேல ஒரு அட்டாக் வந்ததுன்னா, வக்ஃப் போர்டு பில்லை பார்த்தீங்கல்ல, அதில் வந்து செலக்ட் செலக்ட் கமிட்டிக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டாங்கல்ல, நேரடியாக ஒரு அட்டாக் வந்ததுன்னா அவங்க அதை ஏற்றுக்க மாட்டாங்க, ஏற்றுக்க முடியாது. That will be suicidal, that will be suicidal for.
அது ஆல் India திரிணாமுல் காங்கிரஸுக்கும் பொருந்தும். இருந்தாலும் அவங்க வந்து அவர் வந்து அப்படி இப்படி டில்லி டேலிங் மாதிரியே தெரியுது.
ஆமாம் ஆமாம், அதுதான் உண்மை.
அதுதான் உண்மை. ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு கூட ஒரு ஆங்கில நாளிதழில் ஒரு செய்தி இருந்தது. அவருடைய மம்தா பானர்ஜியினுடைய வாக்கு அடித்தளம் அது வந்து சேஞ்ச் ஆயிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு செய்தி போட்டிருக்கிறாங்க. அவரை தீவிரமாக ஆதரித்தவர்கள் இப்போது அந்த ரேப் கேஸ் அண்ட் மர்டர் அந்த அந்த விஷயத்துல மிக கடுமையாக எதிர்க்கிறார்கள் அப்படின்னு.
ம் ஆமாம், ஏன்னா அதில் மம்தா பானர்ஜி நடந்துக்கிட்ட முறை ரொம்ப ரொம்ப தவறான முறை. ஒரு இன்டர்ன் ப்ரொபேஷனில் இருக்கிற ஒரு பெண் மருத்துவர், அவருக்கு ஏறக்குறைய முப்பது மணி நேரம் ரெண்டு ஷிஃப்ட்டும் என்னமோ தொடர்ந்து வேலை கொடுத்துருக்காங்க. களைப்படைந்து தூங்கிக்கிட்டு இருந்த ஒரு பெண்ணை வந்து வன்புணர்வு சொல்லி நடத்தியிருக்காங்க பல பேர் சேர்ந்து. அதுக்கப்புறம் அந்த பெண் கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்லாம் குற்றச்சாட்டுகள் வருது. இதுல இது கல்கட்டா போலீஸ் நடந்துக்கிட்ட முறையை பாருங்க. முதல்ல அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து உங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. அடுத்தது வந்து உங்க பொண்ணு வந்து சர்க்குலர் பண்ணிக்கிட்டான்னு சொன்னாங்க. என்னது இது கொடுமை. அடுத்து அந்த அவசர அவசரமா அந்த பெண்ணுடைய உடலை எரிச்சிருக்காங்க. அந்த இடத்துல இப்ப ஒரு ஒரு கேஸ் நடந்த உடனே முதல்ல வந்து அந்த கிரைம் அக்கரன்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த இடத்துல போய், ஏன்னா அடிப்படை தத்துவம் என்னன்னா, criminal is not hundred percent intelligent. ஏதாவது ஒரு தடயத்தை விட்டு போயிடும், எவ்வளவு கெட்டிக்காரனா இருந்தாலும். என்னுடைய போலி போலி காவல்துறை என்னுடைய நண்பர்கள் அதான் சொல்லுவாங்க, ஒரு துரும்ப கூட விட்டு போயிடுவோம் சார், அதுல இருந்து கண்டுபிடிச்சிருவோம். அது எல்லாத்தையும் அழிக்க அழிச்சிட்டாங்க, அவசர அவசரமா அழிச்சிட்டாங்க. இது பய பலத்த சந்தேகத்தை எழுப்புது. ஒன்னே ஒண்ணு மம்தா வந்து தெரிஞ்சுக்கணும், மம்தா மட்டும் இல்லை, India கூட்டணியில் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். உங்களையெல்லாம் நாங்க சப்போர்ட் பண்றது காரணம் நீங்க ஜனநாயகத்துக்காக நிக்கிறீங்கன்னு. ஆனா Modi யை வந்து நீங்க எதிர்க்கிறீங்கிறதுக்காக ஜனநாயக விரோதமா நீங்க ஏதாவது செஞ்சு அதை பார்த்துட்டு நாங்க கையை கட்டிட்டு இருக்க மாட்டோம். இந்த இதுல மம்தா மம்தா பானர்ஜி நடந்துகிட்டது வந்து மிக மிக தவறான ஒரு காரியம். அதனாலதான் ஒரு ஒரு வரவேற்க தகுந்த ஒண்ணு என்னன்னா, அங்க வந்து இவங்க வந்து டெல்லியில வந்து நம்ம மல்யுத்த வீராங்கனைகள் வந்து போலீஸ் வந்து ஹராஸ் பண்ணாங்க. இங்க இவ்வளவு பெரிய போராட்டம், அமைதி போராட்டம் வந்து வங்கத்தில் நடத்துனாங்க பெண்கள். மற்றவங்களும் சேர்ந்துக்கிட்டாங்க, எல்லாரும் சேர்ந்து.
அவர்கள் மேல இது வரைக்கும் எந்த விதமான ஆக்ஷன் இல்லைங்கிறது நிச்சயமா வரவேற்க தகுந்தது. ஆனால் இந்த வழக்கை அவர்கள் கையாண்ட விதம் மம்தாவுடைய அரசை ஒரு வெட்கக்கேடான அரசாக காட்டுகின்றது. ரொம்ப பெரிய தவறு இது. அதனால அவங்களுடைய சப்போர்ட் பேஸே இழந்துருவாங்க. இதுல அவங்க உடனடியாக சொல்லியிருந்திருக்கணும், I want immediate action அப்படின்னு. சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கும்போது ரெண்டு நாளைக்குள்ள இவங்க ஆக்ஷன் எடுக்கலன்னா அதுக்கப்புறம் நான் சிபிஐ விசாரணைக்கு நான் ரெடியா இருக்கேன்னா என்ன அர்த்தம்? அதனால இவர் அதை தவிர அங்க வந்து ஒரு ஒரு பெண் ஐஏஎஸ் அதிகாரி இன்னொரு காடர்ல இருந்து இங்க வந்து டெப்டேஷன்ல வந்தவங்க எங்களுடைய குரூப்ல வந்து எழுதியிருக்காங்க, எப்படிப்பட்ட தவறுகள் எல்லாம் அந்த மருத்துவமனையில் இத்தனை நாட்களாக நடந்து கொண்டிருந்தன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கீழ்த்தரமா கேவலமா இருக்கு, அப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு அந்த மருத்துவமனை மேல அப்படின்னு சொல்றாங்க. இதை எல்லாத்தையும் பத்தி விசாரணை நடத்தணும். இவங்க வந்து ஒரு புல் ஒர்க்கா இருக்காங்க Modi க்கு எதிராக அப்படிங்கிறதுனால தன்னாட்டு மக்களை, தன் மாநில மக்களை இப்படி கீ கீழ்த்தரமாக நடத்துவது அப்படிங்கிறது யாராலையும் ஏற்றுக்க முடியாது. இது மம்தா பானர்ஜி மேலதான் குற்றச்சாட்டு விழும். உடனடியாக அவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற பேஸ் போயிடும். மேற்கு வங்கம் மற்றவர்களை போல் அல்ல, பெண்களை மதிக்கின்ற ஒரு மாநிலம். பெண்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளை கண்டு வாழாவிருக்க மாட்டார்கள் அந்த மக்கள். எங்க அடிக்கணும்னு தெரியும், அங்க அடிச்சிருவாங்க.
உத்தரகாண்ட்லயும் இதே மாதிரி மருத்துவமனையில வேலை பார்க்கிற ஒரு செவிலியர் தான் நினைக்கிறேன் சார். அவங்க பணி பணி முடிந்து போகும்போது திரும்பவும் அவங்க அவங்கள வல்லுறவு கொண்டார்கள், கொலை செய்திருக்கிறார்கள். அந்த உடல் வந்து யூபிக்குள்ள உத்தரகாண்ட்ல நடந்த வேலை பார்க்குறவங்களுடைய உடல் வந்து யூபியில கிடைத்ததுங்கிற மாதிரி ஒரு செய்தியும் இன்றைக்கு படிக்க முடிஞ்சது, படிக்க நேர்ந்தது. அது ஒரு அது ஒரு சனி தனி சார். இந்த மாதிரி குற்றங்கள் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் செய்வோரை அவங்களுக்கு செய்பவர்களுக்கு மரண பயம் இருக்கணும் அப்படின்னு பிரதமர் பேசியிருக்கிறார் சார். அதாவது தூக்கு தண்டனை தூக்கு தூக்கு தண்டனை உட்பட பல்வேறு ச தன் சட்டங்கள் இருக்கணும், அவங்களுக்கு மரண பயம் இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
மணிப்பூர்ல வச்சு சொல்லு
கூடவே இன்னொரு செய்தியும் படிச்சேன். மஹுவா மைத்ரா மஹுவா மைத்ரா மேற்கு வங்க நாடாளுமன்ற உறுப்பினர், அவங்க வந்து BJP க்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, டம் டால்ஸ் அப்படின்னு மேற்கு வங்க நாடாளுமன்ற பெண் உறுப்பினர்களை பார்த்து அவங்க எல்லாம் நாடாளுமன்றத்துக்கு சும்மா எதுவும் பேசாம பொம்மைகளாட்டம் வந்துட்டு போறாங்க, ஆஹ் பேசா மடந்தைன்னு சொல்றதா, பேசா பேசாத பொம்மைகள்னு சொல்றதா, ஏதோ அந்த மீனிங்ல அவர் பயன்படுத்திய சொல் வந்து குங்கி குங்கி குடியா அப்படின்னு, குங்கியா கங்கியா சார் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னு தெரியல, குங்கி குடியா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு சொல்லியிருக்காங்க யாரோ BJP யில சொல்லியிருக்காங்க.
குங்கி குங்கி குடியா சொல்லு.
அது கண்டனங்கிற செய்தி மட்டும்தான் பார்த்தேன்.
இதுல அப்படி சொன்னார்ல அவரு, மஹுவா மொய்த்ராவை பார்த்ததுக்கு அப்புறம் அப்படி அவர் சொன்னார்தான், அவர் தான் குங்கி குடியா. பெண் எம்பிக்கள் இல்ல, மஹுவா மொய்த்ரா ஒரு பெண் புலி அல்லது பெண் சிங்கம்.
சார், இரண்டு மூன்று நாங்க ரொம்ப பவர்ஃபுல்லா பேசுற ரெண்டு மூன்று பெண் எம்பிக்கள் மேற்கு வங்கத்துல இருக்கிறாங்க, அங்கிருந்து வர்றவங்க பேசுறாங்க அப்படிங்கிறத மக்களவையில பார்க்க முடியுது.
ஆமா ஆமா,
அதுக்கப்புறமா எப்படி இப்படி சொல்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
அது அவர் அவர் வந்து நிதர்சனத்தை சொல்லவில்லை, தன்னுடைய ஆசையை எதிர்பார்ப்பை சொல்லுகிறார். இவங்க எல்லாம் பேசாம இருந்தா நல்லா இருக்குமேங்கிற இதுல சொல்றாரு. இன்னொன்னு ஒரு சொல்ற ஒருத்தர் சொல்றாங்க, ஒருத்தர் எழுதியிருக்காரு, இது மம்தாவுடைய ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கான சதியா இருக்கும்னு எழுதியிருக்காரு. அப்படி மம்தாவுடைய ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கான சதியா இருந்தா உடனடியாக அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டாமா? அதை விட்டுட்டு அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கல இவ்வளவு மெத்தனம் காட்டியிருக்காங்க கல்கத்தா போலீஸ். அதனால மம்தாவுடைய ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கான சதி கிடையாது, நிச்சயமாக கிடையாது. உள்ள இருந்த யாரோ ஒருத்தர் ஆளுங்கட்சிக்கு வேண்டப்பட்டவராகவோ அல்லது அந்த இடத்துல ரொம்ப இன்ஃபுளுன்ஷியலா இருந்திருக்கிறாரு, அவரை காப்பாத்துறதுக்காக இப்படிப்பட்ட செயல்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஒரு காலத்துல ஒரு டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் அவர் வந்து ஒரு இடத்துல வந்து ஹிந்து முஸ்லீம் ரயட் நடக்குதுன்னு சொல்லிட்டு, ஹிந்து முஸ்லீம் ரயட்டோ அல்லது ஏதோ ஒரு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளமோ, மேத்தான் அவருடைய பேர், அவர் அவருடைய பாடி கார்டு வந்து ஒரு இன்சிடென்டலி ஒரு முஸ்லீம். இவங்க ரெண்டு பேரையும் அங்க இருந்தவங்க வந்து வெட்டி கூறு போட்டாங்க அந்த மக்கள்.
ஓகே.
அடுத்து வந்து அதுல முக்கியமான ஆளாக கருதப்பட்ட ஒருவர், குற்றவாளியாக கருதப்பட்ட ஒருத்தரை கூட்டணியில இருந்த இன்னொரு கட்சியை சேர்ந்த ஒருத்தருடைய கார்ல ஏறி தப்பிக்க பார்த்தாரு அப்படின்னு குற்றச்சாட்டு எழுந்தது. அவரை பிடிச்சி பிடிச்சிட்டாங்க. ஏன்னா வங்கமே கொந்தளிச்சது. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு இளம் அதிகாரி சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக போனவரை கூறு போட்டு கொண்டிருக்காங்க. கூட போனவர் வந்து அங்க இந்து மதமும் முஸ்லீம் மதம் அந்த இவர் பார்க்கல, அந்த காவலாளி தன் கடமையை பார்த்தாரு, கூடவே போனார், தன் அதிகாரி கூடவே போய் அவரும் செத்தார், அவரையும் தான் கூறு போட்டாங்க. வங்கமே கொந்தளிச்ச போது அந்த ஆளை பிடிச்சு அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து போலீஸ் கஸ்டடியில வந்து செத்து போயிட்டார். இத்ரிஸ் நினைக்கிறேன் அவர் பேர். செத்ததுக்கு அப்புறம் மேற்கு வங்க முதல்வர் வந்து போலீஸ் சொன்னாங்க அவர் மாரடைப்புல செத்துட்டாரு. ஜோதிபாசுடைய அரசியல் வாழ்வில ஒரே ஒரு களங்கமா நான் பார்க்கறேன்னா அதை தான் பார்ப்பேன். அவர் அதை நம்பி உடனடியாக ரிப்போர்ட் கொடுத்துட கூடாது. அவர் நம்பி சொன்னார், அவர் மாரடைப்பினால் இறந்து விட்டார். எவ்வளவு மரியாதையுடனும் மதிப்புடனும் ஜோதிபாசை நடத்துகின்ற வங்க மக்கள் ஒரு துளியும் தாமதிக்காமல் அவர் கண்டனம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். நீங்க எப்படி அப்படி சொல்லலாம் அப்படி சொல்லி கண்டனம் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அதையே தான் இப்ப நான் சொல்றேன். மம்தா வந்து நீதி நெறியான ஆட்சி நடக்க வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதில் என் அரசு முன்னெடுப்பில் நிற்கும் சொல்லி அவங்க சொல்றதெல்லாம் உண்மைனா உடனடியாக அதுல நடவடிக்கை எடுக்கணும். இனியாவது இது வரைக்கும் நடவடிக்கை தாமதப்பட்டுருச்சு, இப்ப சிபிஐக்கு போயிருச்சு, சிபிஐக்கு அட்லீஸ்ட் கோஆபரேஷன் கொடுக்கணும். இந்த சிபிஐக்கு போயிருக்க தேவையில்லை, இப்ப இனிமே இது அரசியல் ஆகும். அதான் என்னுடைய அச்சம். சிபிஐக்கு போகாம இருந்திருக்கணும், இவங்க முதல்லயே வந்து ஒழுங்கா உருப்படியா நேர்மையா வந்து விசாரணை நடத்தியிருக்கணும்.
நீங்க தொடர்ந்து ஒரு தரப்பையே ஆதரிக்கிறீங்க, தூக்கி பிடிக்கிறீங்க அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க சில பேரு. ஆனா இப்ப நீங்க மமதாவுக்கு எதிராக வைத்த விமர்சனத்தை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்வார்களா அப்படின்னு அன்பு அஞ்சல் கேட்டிருக்கிறாரு.
அவர்கள் கண்டாலும் கண்டுகொள்ளாமல் இருப்பார்கள் ஐயா.
மனித மனம் தாங்கள் விரும்புவதையே அறிந்து தெரிந்து கொள்ள விரும்புகிறது, தாங்கள் விரும்புவதையே அஷர் பண்ணிக்க உறுதிப்படுத்திக் கொள்ள விரும்புகிறது.
ஆமா, அதேதான்.
அதனால அவங்க ஏற்கனவே ஒரு முன்முடிவு, பாலச்சந்திரன் அவர்கள் வந்து மமதாவுக்கு ஆதரவு, சிபிஎம்முக்கு ஆதரவு, லெப்ட் ஃப்ரண்ட்டுக்கு ஆதரவு, ரெண்டுக்கும் ஒரே நேரத்துல எப்படி ஆதரவா இருக்க முடியும்னு அடுத்த கேள்வி கேட்டுறாதீங்க
அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க.
அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா அவங்களையே தான் ஆதரிக்கிறோம். அவங்களுக்கு எதிராக அவர் பல்வேறு கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கிறத அவங்க மனசு ஏற்கவே ஏற்காது, அல்லது அது இந்த காதுல வாங்கி அந்த காதுல போயிடும், அது மனசுக்குள்ள பதியாது. அதனால அப்படித்தான் அதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு தெரியுது. நேற்று பேரலையில பாலாசாருடைய நேர்காணல் மிகவும் அருமைன்னு மகா கணபதி சொல்றாரு.
Thank you, thank you mister Ganapathi.
அப்புறம் சார், ராகுல் காந்திக்கு ஐந்தாவது வரிசையில் இடம், ஜனநாயகத்தின் புதிய பாதை, புதிய India வில் புதிய பாதை அப்படின்னு புரிந்து கொள்ளும் விதமாக ஒரு செய்தி இருக்குது. மத்திய அமைச்சர்களுக்கு முன் வரிசையில இடம், ஷேடோ பிரைம் மினிஸ்டர் என்று பிரிட்டன் நாடாளுமன்ற ஜனநாயகம் ஏற்றுக்கொள்கின்ற எதிர்க்கட்சி தலைவருக்கு ஐந்தாவது வரிசையில் இடம் அப்படிங்கிறத பின் வரிசையில இருக்கை ஒதுக்கி இருக்கிறது ஆணவம் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டுது. பிரதமர் இன்னும் பாடம் கற்கவில்லை என்பதை இது காட்டுகிறது அப்படிங்கிறத வேணுகோபால், கே சி வேணுகோபால் சொல்றாரு. ஜனநாயக மரபுகளுக்கு மதிப்பே இல்லை இங்க அப்படிங்கிறதும் காங்கிரசினுடைய கடுமையான விமர்சனமாக இருக்கு.
எனக்கு இதெல்லாம் பத்தி கூட வருத்தம் இல்லை. ராகுல் காந்தியை வந்து இவங்க அஞ்சாவது வரிசையில் உட்கார வைக்கிறாங்களே, அதெல்லாம் பத்தி கூட வருத்தம் இல்லை. அப்படிலாம் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜனநாயகத்தை பத்தி இவங்க பேசுறாங்களே, அதுதான் வருத்தம் இருக்கு. இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு ஜனநாயகத்தை பத்தி பேசுறதுக்கு? ராகுல் இன்னைக்கு இருக்கிற முதிர்ச்சியில என்ன நீ ஏழாவது இடத்துல உட்கார வச்சாலும் நான் உட்காந்துட்டு போறேன். ஏன்னா மக்களுடைய இதயத்துல ஏற்கனவே ரொம்ப உறுதியாக உட்கார்ந்துருக்காரு, சந்தேகமே இல்லை. அந்த அந்த எரிச்சல தான் இதெல்லாம் பண்றாங்க. இதுல இதுல இவங்களுக்கு என்ன ஆதாயம் கிடைச்சது? நடுநிலைமையாளர்கள் அத்தனை பேரும் ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லி வருத்தமடை, அவங்களுடைய ஆதரவாளர்களையே ஏன் இப்படி பண்றாங்கன்னு வருத்தம் அடைகிறாங்க. இப்படி பண்ணி பண்ணி நம்முடைய ஆதரவை இழந்துகிட்டு இருக்கீங்களே தெரியலையான்னு அவங்களுடைய ஆதரவாளர் ஒருத்தர், அவர் ரொம்ப மத ரீதியா வந்து ரொம்ப நம்பிக்கை உள்ளவர், அவரு நேற்று என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றாரு, என்னங்க இது படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில், இப்படி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா என்னங்க அர்த்தம் அப்படின்னாரு. அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எதிர்கட்சி தலைவர் வந்து அமைச்சர் அந்தஸ்தில் இருப்பவர். நான் நேத்தே சொன்னேன், இதுல பேரலையிலிருந்து கேட்டபோது எனக்கு தெரியாது இவங்க அமைச்சர்கள் எந்த வரிசையில் அமர வைக்கப்பட்டார்கள்னு எனக்கு தெரியாது. ஆனா அமைச்சர்கள் முன் வரிசையிலிருந்து இவர் வந்து ஐந்தாவது வரிசையில அமர வைக்கப்பட்டிருந்தால் அது மாபெரும் தவறு. Against protocol. புரோட்டோகால்ங்கிறது ஒரு அரசுக்கு ரொம்ப தேவை. முப்படை தளபதிகள் உட்கார்ந்திருக்கிறதுக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் உட்காரணும், அதுதான் புரோட்டோகால். அமைச்சர்கள் உட்காருவாங்களே அது மாதிரி இவரும் உட்காரணும். இதுல எல்லாம் வந்து இது எவ்வளவு சில்லறத்தனத்தை காமிக்குது. அழுக்காறு படைத்த மனம். அதை தவிர சொல்றதுக்கு வேற என்ன?
ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். இன்னைக்கு முப்பது காட்டுறதுக்குள்ள முடிச்சிடலாம்னு நினைச்சிட்டேன் சார்.
<laughs> ஓகே, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ரொம்ப நன்றி நண்பர்களே. உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.